ஓம் சாய்ராம். சாய் மகிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற மே பத்தாம் தேதி அன்னைக்கு அக்ஷய திருதியை முன்னிட்டு கேட்ட வரங்களை உடனே அள்ளித்தரும் இருநூத்தி ஐம்பது வருடங்கள் பழமையான அஷ்ட தாதுக்களை கொண்டு உருவாக்கப்பட்ட இமயமலை அடிவாரத்துல இருக்கிற shimla taradevi கோவில்ல சிறப்பு வழிபாடு. அக்ஷய திருதி அன்னைக்கு சிறப்பு வழிபாடு செஞ்சு உங்க சார்பா உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேற சிவப்பு வஸ்திரம் தாராதேவி அம்மனுக்கு தரப்பட இருக்கு மற்றும் அன்னதானம் தர ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கிற சாய் பக்தர்கள் இந்த பூஜையில கலந்துக்கலாம். சிறப்பு பூஜை மற்றும் பிரசாதம் உட்பட ரூபாய் தொள்ளாயிரம் மட்டுமே. தாராதேவி கோவில் shimla பேருந்து நிலையத்துல இருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற ஒரு புண்ணிய தலமாகும். இது பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட கடல் மட்டத்துல இருந்து ஏழாயிரத்தி இருநூறு அடி உயரத்துல அமைஞ்சிருக்கு. புத்தர்களுக்கெல்லாம் தாயான பச்சை தாரா பத்தி இந்த பதிவுல நம்ம பார்க்க இருக்கோம். இந்த பச்சை தாராவை வழிபடுறதுனால ஏற்படும் நன்மைகள், அதற்கான அந்த மந்திரமும் இந்த பதிவுல பக்தர்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பச்சை தாராவை வழிபடுறதுனால அந்த தாயானவள் நமக்கு ஆன்மீக ஞானத்தை வழங்குவா அப்படின்னுட்டு நம்முடைய சித்தர்களும் திபெத்திய புத்தர்களும் சொல்லியிருக்காங்க. இந்த பச்சை தாரா அறிவுக்கும் அன்புக்கும் இரக்க குணத்திற்குமான ஒரு கடவுள். தாரா அப்படின்னு சொல்லும் போது அந்த தாயானவள் வேறொரு இடத்துக்கு நம்மள அழைச்சிட்டு செல்லக்கூடியவள் அப்படின்றதுதான் அர்த்தம். வேறொரு இடம் அப்படின்னு சொல்லும் போது அதனுடைய முழுமையான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சம்சார பந்தத்துல இருந்து உலக மாயையில் இருந்து நம்மளை விடுவிச்சு நம்மள ஞான நிலையில அழைச்சிட்டு செல்லக்கூடியவள் இந்த பச்சை தாரா. அதாவது இந்த பிறப்பு இறப்புக்கான அந்த சுழற்சியில இருந்து நம்மளை விடுவிச்சு அதுல இருந்து நம்மள ஆன்மீக பாதையில கொண்டு செல்பவள் அப்படின்றதுதான் அதனுடைய முழுமையான பொருள். தாரா அப்படின்ற அந்த தெய்வமானவள் போதிசத்வா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தன்மை கொண்டவள். போதிசத்வானா என்னன்னு பார்த்தோம்னா, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுமே ஞான நிலையை அடையிற வரைக்கும் நான் ஞான நிலையை அடைய மாட்டேன், அதனால இந்த உலகத்திலேயே இருந்து எல்லா உயிர்களும் ஞானம் பெற்றதுக்கு அப்புறமா நான் ஞானம் பெற்றுக்கொள்வேன்னு சொல்லிட்டு சத்திய பிரமாணம் செஞ்சு இந்த உலகத்திலேயே வாழக்கூடியவர்கள் தான் போதிசத்துவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த தாராதேவி பார்த்தோம் அப்படின்னா ஒரு போதிசத்வா. இந்த தாராக்கள்ல நிறைய வகைகள் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது பச்சை தாரா மற்றும் வெள்ளை தாரா. இந்த தாரா பிறந்ததுக்கான ஒரு கதை திபெத்துல இருக்கு. ஒரு ஞானியுடைய கண்ணீர் துளிகள்ல இருந்து பிறந்தவதான் இந்த தாரா அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளை தாரா இந்த முனிவருடைய இடது கண்ணுல இருந்து பிறந்தவள். பச்சை தாரா அப்படின்றது அந்த முனிவருடைய வலது கண்ணுல இருந்து பிறந்தவள் அப்படின்னு சொல்லப்படுது.
பச்சை தாரா வலது கையில வளமைக்கான ஒரு முத்திரை இருக்கு. அதாவது என்ன நாம வேண்டோமோ அதை கொடுக்கும் தன்மை கொண்டவள். அதே மாதிரி இடது கையில பாதி விரிந்த நிலையில இருக்கக்கூடிய தாமரையை வச்சிருக்கா. அதே போல வலது கால் கொஞ்சம் மடக்கி வெளியில வர மாதிரி இருக்கும். அதாவது அந்த பச்சை தாரா கிட்ட யாராவது உதவி அப்படின்னு கேட்டோம்னா உடனே அதை கொடுக்கறதுக்கு, கேட்ட அந்த தருணத்திலேயே வழங்கறதுக்கு தயாரா இருக்கிற மாதிரி அமர்ந்திருப்பா.
இந்த பச்சை தாராவை அழைப்பதற்கான மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஓம் தாரே தூ தாரே தாரே ஸ்வாஹா. இன்னொரு முறை சொல்றேன், ஓம் தாரே தூ தாரே தாரே ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நாம உச்சரிக்கிறதுனால அந்த தாயானவள் நம்ம கிட்ட உடனே வந்துடுவா அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளை தாரா ரெண்டு கால்களையும் சமணம் போட்டது போல உட்கார்ந்திருப்பா. கைகள்ல முழுவதுமா விரிந்திருக்கக்கூடிய தாமரையை வச்சிருப்பா. வலது கையில நம்மள ஆசீர்வாதம் பண்றது மாதிரி முத்திரையை வச்சிருப்பா. அதே போல இந்த பச்சை தாராக்கு ரெண்டு கண்கள் இருக்கு. வெள்ளை தாராவுக்கு ஏழு கண்கள் இருக்கு. முகத்துல மூன்று கண்களும், உள்ளங்கைகள்ல ரெண்டு கண்களும், பாதத்துல ரெண்டு கண்களும் இருக்கு. அந்த தாயானவள் சர்வாந்தர்யாமி. அவளுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்றதுனாலதான் ஏழு கண்கள் இருக்கு. இந்த வெள்ளை தாயானவள் பகல் நேரத்துக்கு ஒப்பானவள். அருளுக்கும் அமைதிக்கும் உண்டானவள் தான் இந்த வெள்ளை தாரா. ஒரு தாயானவ தன்னுடைய குழந்தை மேல எப்படி பாசத்தை வச்சிருக்காளோ அதே மாதிரிதான் இந்த வெள்ளை தாராவுடைய தன்மையும் ஆகும். மனதளவிலும் உடல் அளவிலும் நமக்கு இருக்கிற அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யறதுக்காகவும் நீண்ட ஆயுளுக்காகவும் இந்த தாயானவ வணங்கப்படுறா. பச்சை தாரா இரவு நேரத்துக்கு ஒப்பா சொல்லப்படுது. இந்த தாய் நமக்கு வளமையை கொடுக்கக்கூடியவள். இவ்வளவு சிறப்புகளை கொண்ட shimlaவில இருக்கிற இந்த தாராதேவியுடைய கோவில்ல அக்ஷய திருதியை முன்னிட்டு மே பத்தாம் தேதி அன்னைக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற இருக்கு. இந்த கோவில்ல மந்திரங்கள் எல்லாம் மௌனத்துல உச்சரிக்கிறதுனால நிறைய பலன் கிடைக்கும் அப்படின்றதுனால பூஜைகள் எல்லாம் மௌனத்துல செய்யப்படும். நாம வைக்கிற கோரிக்கைகள் சார்பா சிவப்பு துணியை மந்திரிச்சு பூஜை செஞ்சு கோவில்ல கட்டி வைப்பாங்க. அக்ஷய திருதி அன்னைக்கு பக்தர்கள் சார்பில் taradevi கிட்ட உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற பிரார்த்தனை செஞ்சு சிவப்பு துணியை வச்சு பூஜை செஞ்சு கோவில்ல சாய் மகிமா அன்ன சேவாவினர் கட்டிடுவோம். இந்த பூஜையில கலந்துக்கிட்டு தாராதேவியுடைய பரிபூர்ண அருளை பெற வேண்டி கேட்டுக்கிறோம். இந்த பூஜையில கலந்துக்க விருப்பப்படுற பக்தர்கள் சாய் மகிமா அன்ன சேவா குழுவினரை அணுகுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.